சீமானுக்கு இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. நீ வந்து கல்லு காய்ச்சி கல்லை இறக்குறது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்தால் அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டினா என்ன அர்த்தம்? இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையாவது வந்து நீ கல் இறக்கிறதுக்கு வா, நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு நூறு அருவாளோட வர்றதுக்கு தெரியும் இருக்கிற பானை உடைக்கிறது ரெடியாக்குறாங்க. நீ கல்லை இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா ஊருக்கு நூறு அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்? இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணிப்பாங்க. அவர் சவாக இருந்ததுன்னா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். யாருடைய கைக்கூலியை நீ செயல்பட விரும்புகிற? சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஏழு தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புறீங்க, தயவு கூர்ந்து இது நல்லது கிடையாது. உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சுட்டு தான் சீமான் வந்து அரசியல் நடத்துகிறாரு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்ணுறாரு. தமிழ் தேசியம் பேசிட்டு அவர் வந்து கழு தேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு. அதனால் இது போன்ற போலியானவர்கள் பித்தலாட்டக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை வந்து மீண்டும் மயக்குவதற்கு அவருடைய உணர்வுகளை மழுங்கடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். கள் உணவு என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை ஒரு இயக்கம் மேற்கொள்ளுகிறது. இப்போ மீண்டும் கள் வருகின்ற பொழுது மலிவு அப்படிங்கிறதுக்காக கல்லை வந்து மீண்டும் எல்லோரும் குடிப்பார்கள், ஆண் பெண்கோடு குடிப்பார்கள். ஒழுக்கம் கலாச்சாரம் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாசமாக இருக்கு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவர் இருக்கிறார்? யாராவது ஒரு மருத்துவர் வந்து கள்ளு குடிங்க, இந்த வியாதிக்கு இது கல்லுன்னு ஏதாவது சொல்லிக்கிறாங்க. ஒரு நல்லாச்சாமியும் ஒரு பொல்லாச்சாமியும் பேசுறதை வச்சுட்டு ஒரு அரசியல் கட்சி நடத்த ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டில் கள் உணவுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கள் தடை செஞ்சு அனுமதிக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து கஞ்சா வந்து அது ஒரு பயிர் செய்யக்கூடியதாங்க. கனடாவில் கஞ்சா வந்து அனுமதிச்சுக்கிறாங்க, ஜெர்மனியில் அனுமதிச்சிருக்கிறாங்க, ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த நாடுகளெல்லாம் கஞ்சா இருக்கிறது. என்னுடைய தமிழ்நாட்டில், என்னுடைய தமிழ் தேசத்தில் ஏன் வந்து கஞ்சா இல்லை, நான் கஞ்சா விளைவி பொண்ணு சேமான் போனால் போலீஸ் கைகட்டி நிற்குமா? தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த மாதிரி வந்து கள் உணவு என்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை ஒரு இயக்கம் மேற்கொள்ளுகிறது. அது உணவு அல்ல, அது ஒரு மது. மேலும் வந்து எப்பொழுது வந்து டாஸ்மார்க், அதாவது I M F L, Indian made foreign liquor என்று தமிழ்நாடு அரசால் அது வந்து கொண்டு வரப்பட்டதோ அப்பொழுது பனை மற்றும் தென்னை மரங்களிலிருந்து கள் இறக்குவதற்கும் அதே போல் சாராயம் நாட்டு சாராயம் காய்ச்சுவதற்கும் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே கள் இறக்குவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் திடீரென்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுமே, பெரும்பாலான அரசியல் கட்சிகள், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆற்றக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் நாங்களெல்லாம் ஒன்று சேர்ந்தே வந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்காக போராடி இருக்கிறோம். சசி பெருமாள் வந்து நாகர்கோவில் சென்று இபி டவரில் ஏறி அவர் வந்து டெலிஃபோன் டவரில் ஏறி வந்து உன்னை உயிரை மாய்த்து கொண்டார். அப்படி தான் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளுமே பூரண மதுவிலக்கைத்தான் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எல்லாரும் என்ன தமிழ்நாட்டில் மது வேண்டும் என்று எந்த அரசியல் கட்சியுமே சொன்ன ஒரு அரசியல் கட்சி கூட கிடையாது. அப்படி இருக்கிற போது திடீரென்று வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. எல்லாரும் அழுத்தம் கொடுத்து எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆழ வந்து பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்ல வைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நோக்கம். இந்த நேரத்தில் நேர்மாறாக மது மதுவிலக்கு நேர்மாறாக கள் இறக்கும் போராட்டத்தை அறிவித்து தானே வந்து மரம் ஏறி கல் அருந்துவேன் என்று அறிவித்து இருந்தார். நாங்கள் வந்து மனு கொடுத்தோம் காவல்துறை அதிகாரத்தில். ஏற்கனவே கள் இறக்குவதற்கு வந்து தடை இருக்கிறது, எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வந்து வலியுறுத்தியிருந்தோம். ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அதுபோன்ற ஒரு சட்டவிரோதமான பொதுவெளியில் அது இந்த அரசாங்கமே தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடிய அந்த கள் இறக்கும் போராட்டத்தை வேடிக்கை பார்த்தது. அவர் மட்டும் குடிக்காமல் மற்றவர்களுக்கும் குடிக்க கொடுத்தார். இதெல்லாம் எதை சுட்டிக்காட்ட விரும்புகிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. முதல்ல இந்த கள் வந்து உணவு அல்லங்க. உணவுக்கு சில வரைமுறை இருக்குது. எல்லாவற்றையும் உணவாக எடுத்துக்கொள்ள இயலாது. மிருகங்களும் கூட புலியை பசித்தாலும் கூட புல்லை தின்பது கிடையாது. ஆடு பசித்தாலும் இன்னொரு ஆட்டையோ மாட்டையோ கடிச்சு தின்னாது. எல்லாம் ஒரு இலக்கணம் இருக்குது. கள்ளை குறித்து தமிழ் இலக்கியங்கள் இவர் என்ன வந்து இந்த தமிழ் தேசியம் பேசுகிறாரோ அந்த அந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நூல்கள் திருக்குறள் மற்றும் சிலப்பதிகாரங்களில் தெளிவாக அந்த ஆரம்பமே வந்து கள் உண்ணாமையை வலியுறுத்தி எல்லோரும் பாடியிருக்கிறார்கள், எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். திருக்குறளில் கள்ளுண்பதால் உண்டாகும் தடுமாற்றத்தை எண்ணி பார்க்க மாட்டானா, இவ்வளவு தூரத்துக்கு கள்ளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து திருக்குறள் இருக்கக்கூடியதுங்க. இது வந்து சிலப்பதிகாரம்.
இது இப்போ வாங்கின புக் கிடையாதுங்க, இது பல வருஷம், பத்து இருபது வருஷத்துக்கு மேலே வாங்கினது. இது பல நூறு பல வருஷங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகங்க. திருவேங்கடசாமி நாட்டார் அப்படின்னு ஒரு பெரிய புலவர் ஆச்சா சிலப்பதிகாரத்தை நான் நாமும் வேங்கடசாமி நாட்டார்களிலிருந்து இது வந்து இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் வெளியிட்ட புத்தகம். அதில் எதுக்காக சிலப்பதிகாரத்தினுடைய நோக்கத்தை சொல்கிற போது அதில் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு வந்து முக்கியமாக அவர் சொல்கிறதுலையே வந்து சிலப்ப சில தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, அந்த சிலப்பதிகாரம் இவைகளெல்லாம் தான் தமிழினத்தினுடைய அடையாளங்களாகவும் தமிழினுடைய தொன்மை வாய்ந்த இலக்கியங்களாகவும் இவைகள்தான் உலக பொதுமறைகளாகவும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதில் கள்ளும் களவும் காமமும் பொய்யும் வெள்ளைக்கோட்டியும். ஸோ எடுத்தோன்னே சொல்கிறது எதுன்னா கல்லில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே போல தான் கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவுமென் தரவோர் துறந்தவை. நல்லவன் வந்து யாருன்னா கள்ளை துறந்து எடுத்தோன்னு ஸ்டார்ட் பண்ணுறதே வந்து கள்ளை து துறக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பிறகு இளமையும் நில்லா யாக்கியும் நில்லா வலுவிய வான்பெரும் செல்வம் நில்லா அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி இந்த கருத்துக்கள் சொல்கிற போது கள்ளு, களவு, காமம், கொலை இந்த நான்கு விஷயத்தில் சொல்லுகின்ற போது கள்ளைத்தான் முதல்ல வந்து ஒதுக்க வேண்டும் என்பது சிலப்பதிகாரத்தினுடைய மிக முக்கியமான அம்சம். எனவே வந்து தமிழ்நாட்டு மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் வந்து பல இலக்கியங்கள் தோன்றியிருக்கின்றன முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பூரண மதுவிலக்கு, அது கள்ளோ சாராயமோ பீரோ பிராந்தியோ அல்லது போதை வஸ்துக்கள் கஞ்சாவோ எதுவாக இருந்தாலும் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கக்கூடாது. அதுக்கு எதிராகத்தான் வந்து நாங்கள் மக்கள் இயக்கம் நடத்தி வருகிறோம். அதை விட இந்த கள்ளை குறித்து வந்து மிக முக்கியமான இன்னொரு அம்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு, எத்தனை வருஷம் ஆச்சுன்னு பார்த்தோம், நியர்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, நைன்டீன் செவன்ட்டி ஒன், முப்பது இருபத்தி நா நாற்பது வயசுங்க நான் வரும். முதல் முறையாக அன்று தமிழ்நாட்டில் ஏறக்குறைய முப்பத்தேழு வருஷத்துக்கு பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்றில் மீண்டும் வந்து வருது. இந்த கல் வந்து அப்போ வந்து முதல்ல கொண்டு வந்தோடனே சாராய தலைவருக்கு முதல்ல கழுத்துக்கழுத்தை திறக்கிறார். எந்த ஒரு வந்து மலிவான பொருளாக இருந்தாலும் அது வந்து சாதாரண ஏழை எளிய மக்களிடத்தில் வந்து போய் சேர்ந்துருங்க.
எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டங்கிறது உங்களுக்கு தெரியும். பல பேர் உடல் உழைப்பாளிகள், அடித்தளத்தில் இருக்கக்கூடியவர்கள், கணவனும் மனைவியுமாக சென்று கள்ளு குடிப்பதற்காக வேலைக்கு போக அங்கேயே படுத்துக்குவாங்க, வீட்டுக்கு கூட வரமாட்டாங்க. இப்படி நாள் கணக்கில் மாதக்கணக்கில் வந்து மயக்கம் உண்டு கிடந்து அவங்களுடைய உடல்நிலை கெட்டு குடும்பங்கள் நாசமாகி போனதை கண்கூட கண்டவன் நான். அது மட்டுமல்ல, இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த தலித்து அப்படிங்கிற கம்யூனிட்டி இருக்கக்கூடிய தேவேந்திர குலவேளாளர், ஆதிதிராவிடர் இந்த கம்யூனிட்டிலாம் வந்து தங்களுடைய சொந்த நிலங்களை கல்லுக்கும் எள்ளுருண்டைக்கும் தான் இழந்திருக்கிறார். கள்ளை கொடுத்து மயக்கித்தான் கையெழுத்து வாங்கிக்கிறாங்க பல பேருடைய நிலங்களை. இந்த மக்கள் வந்து நிலமற்றவர்களாக போனதுக்கு காரணம், கூலிக்காரர்களாக போனதுக்கு காரணம், அவர்களை கள்ளை குடித்து அடிமைப்படுத்தி அதுக்கு பிறகுதான் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே வந்து தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையும் கள்ளை அனுமதிக்க முடியாது. அதுக்காக சாராயத்தை அனுப்பி பீரை அனுப்பி அனுப்பினா போகிறது. கள்ளை அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னால் மற்றதும் அதுக்குள் வந்து அது ஒரு குறியீடு, அவ்வளோதான், அனுமதிக்க முடியாது. இன்றைக்கி வந்து தேதி வந்து பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது தாங்களே இன்றைக்கி பத்தொன்பது. இதே நாள் தான் கடந்த வருஷம் வந்து கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஒன்பது பேர் வந்து கள்ளச்சாராயம் சார். அது ஏன் சொல்ல வரேன்னா, அரசாங்கத்தில் மது கொடுக்குறாங்க, அது நூற்றி அறுபது ரூபா அப்படின்காக பத்து ரூபாய்க்கு பாக்கெட்டில் கொடுத்தோன்னே வந்து மலிவு அப்படின்காக வாங்கி குடித்தாங்க. அதான் நடந்தது. அப்போது மீண்டும் கள் வருகின்ற பொழுது மலிவு அப்படிங்கிறதுக்காக கல்லை வந்து மீண்டும் எல்லோரும் குடிப்பார்கள், ஆண் பெண் கூட குடிப்பார்கள். ஒழுக்கம் கலாச்சாரம் எல்லாமே கம்ப்ளீட்டாக நாசமாயிடும். அவங்களுடைய பொருளாதாரங்கிறது கம்ப்ளீட்டாக போயிடும். மேலும் அது உணவுக்கு உண்டான எந்த விதமான தன்மையோடு கிடையாது. நான் கேட்குறேன், இந்தியாவில் தமிழ்நாட்டில் எத்தனை மருத்துவர் இருக்கிறாங்க? யாராவது ஒரு மருத்துவர் வந்து கல் குடிங்க, இந்த வியாதிக்கு இது கல்லுன்னு ஏதாவது சொல்லிக்கிறாங்க? ஒரு நல்லாச்சாமியும் ஒரு பொல்லாச்சாமியும் பேசுகிறத வச்சுட்டு ஒரு அரசியல் கட்சி நடத்த ஒரு தலைவர் வந்து தமிழ்நாட்டில் கல் உணவுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்குங்கிறது கொஞ்சமாவது உணர்ந்து பொறுப்போடு சொல்ல வேண்டாமா? எப்படி தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கல் தடை செஞ்சு அனுமதிக்கிறீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து கஞ்சா வந்து அது ஒரு பயிர் செய்யக்கூடியதாங்க, அது மலைப்பகுதியில் வரும், கீழே வரும். சரி, கனடாவில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க, ஜெர்மனியில் அனுமதிச்சிருக்கிறாங்க, ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கஞ்சா வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. அந்த நாடுகளெல்லாம் கஞ்சா இருக்கிறது. என்னுடைய தமிழ்நாட்டில், என்னுடைய தமிழ் தேசத்தில் ஏன் வந்து கஞ்சா இல்லை? நான் கஞ்சா விளைவி பொண்ணு சேமான் போனால் போலீஸ் கையிட்டு நிற்குமா? கையிட்டு நிற்பாங்களா?
சரி, பல பேர் வந்து குடிசைத்தில் சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர்களெல்லாம் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே வந்து இந்த பெரிய ஆலய அதிபர்கள் தான் வந்து சாராயம் சாராயம் காய்ச்ச வேண்டுமா, நாங்களும் சாராயம் அடிப்போம் என்று நாளைக்கு வந்து சாராயம் அடித்தால் வந்து இந்த போலீஸு தமிழ்நாடு அரசு சும்மா இருக்குமா? முதல்ல கடந்த பதினஞ்சாம் தேதி பெரிய தாழையில் சீமான் பட்ட வெட்ட வெளியில் பனைமரத்தில் ஏறி கல் இறக்குந்தாக அவர் சொல்கிறார். கல் அது வந்து அதுக்கு வந்து முதல்ல வழக்கு போடணும், அவரை கைது செய்யணும். அது காரணம், அவரை கைது செய்ய வேண்டுங்கிறது மட்டும் இல்லை, இது வந்து சமூகத்தில் போக்கிரித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில் ப்ரொமோட் பண்ணுறது. தனக்கு நாலு ஃபாலோயர் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக திடீர்னு இது வந்து அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தை கொடை பிடிப்பாங்கிற மாதிரி நாலு பெர்சன்ட் ஓட்டு வந்தவுடனே தலைகளாக குதிக்கக்கூடாது. இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஆச்சா, நீ வந்து கல்லு காய்ச்சி கல்லை இறக்குறது மட்டும் இல்லாமல் போலீஸ் வந்தால் அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டினா என்ன அர்த்தம்? சரி, நான் சொல்லிடுறேன், பேர் சொல்லிடுறேன். இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையாவது வந்து நீ கல் இறக்கிறதுக்கு வா, நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு நூறு அருவாளோடு வர்றதுக்கு தெரியும் இருக்கிற பானை உடைக்கிறது ரெடியாக்குறாங்க. நீ கல்லை இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு நூறு அருவாள் வந்து பானை உடச்சி விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்? அதனால் வந்து போலீஸ் வந்து இது ஏன் இதில் வந்து நீங்கள் வந்து ரெட்டை நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க அப்படிங்க தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் நான். தொடர்ந்து தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய கோரிக்கை இல்லையே. இன்றைக்கி வந்து பெண்கள் எல்லா கிராமங்களையும் ஓட்டு கேட்கிற போது ஐயா எப்படியாவது டாஸ்மார்க் மூடுதான் சொல்கிறாங்க. நீ டாஸ்மார்க்கை மூடணும்னு சொல்கிற போது உன்னை கள்ளுக்கடையை ஒன்று திறந்து விட்டா இதுக்கு விடிவு காலம் எப்போ வருது? அப்போ இந்த மக்களை நிரந்தரமாக கள்ளை குடித்து அவர்களை மயக்கி அவர்களை அடிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்குதா? இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு காலத்திலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சீமான் வந்து தன்னை திருத்திக்கணும், இல்லைன்னா திருத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அவ்வளோதான் சொல்கிறோம், திருத்தப்படுவார். இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணிப்பாங்க, அவர் சவாக இருந்ததுன்னா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் இதான் இருக்குது. அதனால் வந்து காவல்துறை உடனடியாக வந்து பதினஞ்சாம் தேதி யாரெல்லாம் அதில் பங்கு பெற்றார்களோ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்காக நாளைக்கு வந்து எங்களுடைய மாவட்ட செயலாளருடைய கூட்டம் வந்து கோயம்புத்தூர் வச்சுக்கிறோம். நாங்கள் வந்து அதில் முடிவெடுத்து அறிவிப்போம். ஏன்னா இது வந்து சாதாரண மக்கள் இன்னும் வந்து சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு வருஷம் முடிச்சு பிறகு கூட அந்த மக்களை மீடேற்றி வெளியே கொண்டு வர முடியல. நாங்கள் அவ்வளோ பெரிய போராட்டத்தில் இருக்கிறோம். அவங்க அன்றாட பிரச்சனைகளே வந்து போராடுறாங்க. மீண்டும் கல்லையும் கொண்டு போய் கொடுத்து கள்ளச்சாராயத்தையும் காய்ச்ச வச்சு அவன் நிரந்தரமாக அடிமைப்படுத்துறதுக்கு உண்டான திட்டமா? அப்போ யாருடைய கைக்கூலியை நீ செயல்பட விரும்புகிற? நான் மேலும் வந்து சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புகிறீங்க, தயவுகூர்ந்து இது நல்லது கிடையாது.
உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சுட்டு தான் சீமான் வந்து அரசியல் நடத்துகிறாரு. அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்ணுறாரு. தமிழ் தேசியம் பேசிட்டு அவர் வந்து கழு தேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு. அதனால் ஈழத்தமிழ் சொந்தங்கள், நீங்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது உங்களுக்காக நாங்கள் கை கொடுத்தவர்கள். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு உங்களுடைய இயக்கம் உருவான காலகட்டத்திலிருந்து உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் இது போன்ற போலியானவர்கள், பித்தலாட்டக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை வந்து மீண்டும் மயக்குவதற்கு, அவருடைய உணர்வுகளை மழுங்கடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஆனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்து பதினஞ்சாம் தேதி கல் இறக்கிறது மிகப்பெரிய குற்றம், தடையை மீறிந்து பெரிய குற்றம். நீங்கள் உடனடியாக வந்து க வழக்கு பதிவு செய்யணும், கைது செய்யணும். நாங்கள் வந்து நாளைக்கு மாவட்ட செயலர் கூட்டம் நடத்துகிறோம். அடுத்த கட்ட போராட்டம் குறித்து நாங்கள் அறிவிப்போம்.